பாடலும் வரலாறும் பாகம் ஆறு. நான் பாவிதான் ஆனாலும் நீர். பாமாலை எண் இருநூற்றி தொண்ணூத்தி ரெண்டு. Just as I am without one plea. என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வாக்கியம். ஒருமுறை ஒரு இளம்பெண் ஒரு மோட்டார் விபத்தில் சிக்குண்டு படுகாயம் அடைந்தாள். அவளை மருத்துவமனைக்கு எடுத்து செல்லும் போது அவள், இந்த நிலையில் மருத்துவர் என்னை பார்க்க வேண்டாம், முதலில் என் காயங்களை கழுவி உடைகளை மாற்றி தலையை வாரி கட்டி நல்ல தோற்றத்துடன் மருத்துவரிடம் கொண்டு போங்கள் என்றாள். ஆவிக்குரிய விஷயங்களிலும் இவ்விதமாகவே நம்மில் அநேகர் நடந்து கொள்ளுகிறோம். ரட்சிப்படைய நான் இன்னும் தகுதியாக இல்லை, முதலில் எனது வாழ்க்கையை சிறிது சீர்படுத்திக் கொண்டு அப்புறம் கிறிஸ்துவை பின்பற்றுவேன் என்று நினைக்கிறோம். ஆனால் நான் பாவிதான் என்னும் பாடல் நாம் இருக்கிறபடியே ஆண்டவரை அடையலாம் என அறைகூவி அழைக்கிறது. இதை எழுதிய சார்லட் எலியட் அம்மையார் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி இங்கிலாந்தில் கிளாபம் என்னும் ஊரில் பிறந்தார். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன் சகோதரனான எலைட் போதகருடன் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் அழகு வாய்ந்த பெண்மணி. ஆங்கில செய்யுள்கள் எழுதுவதில் திறமையுள்ளவர். ஆயினும் அவர் பரிசுத்தமான கிறிஸ்தவ வாழ்க்கை நடத்தியதாக சொல்வதற்கு இல்லை. ஒரு நாள் சுவிட்சர்லாந்து நாட்டவரான சீசர் மலான் போதகர் அம்மையாரை சந்தித்து அவர்களின் ஆத்தும நிலையை குறித்து பேசினார். போதகர் சொன்னதை கேட்ட எலைட் அம்மையார் மிகவும் கோபம் அடைந்தார். ஆனால் அவரது வார்த்தைகள் அவர்கள் மனதில் ஆழமாக கிரியை செய்து கொண்டிருந்தன. முதலில் தன் வாழ்க்கையை சிறிது சீர்படுத்திய பின்னர் கிறிஸ்துவை பின்பற்றுவதுதான் ஏற்ற முறை என எண்ணி பல வாரங்களுக்கு பின் மலான் போதகரை சந்தித்து கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு ஏற்ற முறை என்ன என்று கேட்டார். போதகரோ, நீ இருக்கிறபடியே அவரிடத்தில் வரலாம், come to him as you are என பதிலளித்தார். அன்றைய தினமே எலியட் அம்மையார் தன் பாவங்களை அறிக்கை செய்து தன் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து பரிசுத்தமான கிறிஸ்துவ வாழ்க்கை நடத்த ஆரம்பித்தார்கள். இதுவே அவர்கள் குணப்பட்ட சம்பவம். சீசர் மலான் போதகரை சந்தித்த தினத்தை அவர்கள் தன் ஆத்மாவின் பிறந்த தினமாக கொண்டாடி வந்தார்கள்.
இதற்கு பதினான்கு ஆண்டுகளுக்கு பின் பிரைட்டன் நகரில் சார்லட் அம்மையாரின் சகோதரனான எலியட் போதகர் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட நிதி திரட்டுவதற்காக ஒரு விழா நடத்தினார். அப்போது சார்லட் அம்மையாருக்கு வயது நாற்பத்தி ஐந்து. மிகவும் சுகவீனமாகவும் பலவீனமாகவும் ஒன்றும் செய்ய இயலாதவராய் படுத்து கிடந்தார். வீட்டிலுள்ள அனைவரும் மறுநாள் நடக்கவிருக்கும் விழாவுக்காக ஆயத்தங்கள் செய்து கொண்டிருந்தனர். தாம் மட்டும் யாதொரு உதவியும் செய்ய இயலாதவராக படுத்திருப்பது அவரை துன்புறுத்தியது. மறுநாள் வீட்டிலுள்ள அனைவரும் விழாவிற்கு சென்ற பின் அவர்கள் தம் ஆத்ம வாழ்க்கையை பற்றி அதிகமாக சிந்திக்கும் போது பதினான்கு ஆண்டுகளுக்கு முன் சீசர் மலான் போதகர் சொல்லிய வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வந்தன. அப்போது நான் பாவிதான் என்ற பாடல் அவர்கள் மனதில் உருவாகிற்று. உடனே மேஜையில் கிடந்த ஒரு மருத்துவ குறிப்பு சீட்டை எடுத்து இந்த பாடலை எழுதினார்கள். எலைட் போதகரின் மனைவி வீட்டுக்கு வந்தவுடன் இப்பாடலை கண்டு அதை மிகவும் பாராட்டி தாமும் ஒரு பிரதியை எடுத்துக்கொண்டார். இவ்விதமாக அந்நோயாளியின் அறையிலிருந்து வெளியான இப்பாடல் உலகம் முழுவதிலும் பரவி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ரட்சிப்பையும் ஆறுதலையும் அளித்து வருகிறது. லெந்து காலத்திலும் மற்றும் எழுப்புதல் கூட்டங்களிலும் இது ஒரு பாவ அறிக்கை ஜெபமாக பாடப்பட்டு வருகிறது. அநேக ஆண்டுகளுக்கு பின் சார்லட் அம்மையாரின் சகோதரனான எலையட் போதகர், எனது நீண்டகால குருத்துவ ஊழியத்தில் நான் கண்ட பலனை விட என் சகோதரி எழுதிய இந்த ஒரே பாடல் அதிகமான பலனை விளைவித்திருக்கிறது என கூறியுள்ளார். சார்லட் அம்மையார் சுமார் நூற்று ஐம்பது பாடல்கள் எழுதியுள்ளார்கள். தமது முப்பத்தி இரண்டாவது வயது முதல் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அநேக ஆண்டுகளாக பிரைட்டன் நகரில் வாழ்ந்து நூ ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தமது எண்பத்தி இரண்டாம் வயதில் காலமானார்கள். கர்த்தர் தந்த இந்த உயரிய பாடலுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.